எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான காணொலியை தான் நாம பார்க்க போறோம். நம்ம பசங்க ஃபேமிலில நம்ம தளபதி அவர்கள் சாக்கு கொடுக்குற மாதிரி புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சிக்கு வந்து தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி பேரும் வச்சிருக்காரு. என்னடாப்பா திடீர்னு இப்படியெல்லாம் ஒரு சாக்கு வந்து நம்ம தலையில விழுதேன்னு சொல்லி நாம யோசிக்கலாம். ஆனா இருந்தாலும் இது நிஜம்தான், உண்மையா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம தளபதி அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதோட தளபதி இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, அதை கேட்டோன்னே என்னோட மனசு பக் பக்குன்னு ஆயிடுச்சு. என்னன்னா, 2026ஆம் ஆண்டுக்கு பிறகு தான் எந்த ஒரு திரைப்படமுமே நடிக்க மாட்டேன்னு கூட சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் தளபதியை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அது மாதிரி தான் நீங்களும் மிஸ் பண்ணுவீங்க. ஏன்னா நம்ம தளபதி போல யாருமே இருக்க முடியாது. தளபதியோட டான்ஸு, தளபதியோட ஸ்டைலு, தளபதியோட திரைப்படங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ண போகிறோம். அதுக்கு காரணம் நம்ம தளபதி அரசியலில் குதிச்சிட்டாரு. 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தான் அவர் பங்கேற்க போறாரு. அதுக்கு முன்னாடி உள்ள எல்லா திரைப்படங்களையும் நடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவர் முழுமையாக தன்னை அரசியலையே ஈடுபடுத்தி மக்களுக்கு சேவையாற்ற போறான்னு சொல்லியிருக்காரு. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக நிவாரணம் வழங்குறது, நிதியுதவி வழங்குறதுன்னு சொல்லி பல தரப்பட்ட சேவைகளை செய்துட்டு வந்த நம்ம தளபதிக்கு வந்து இன்னும் மக்களுக்கு சேவையாற்றணும்னு சொல்லி ஆசை வந்திருக்கு. அந்த ஆசை வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனமாக இருந்தால் மட்டும் அந்த ஆசைகளை நிறைவேற்ற முடியாது. அதையும் தாண்டி நாம் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கணும். அதாவது ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும்தான் மக்களுக்கு இன்னும் நிறைய சேவைகளை செய்ய முடியுன்றது தளபதிக்கு வந்து தோணி இருக்கு. அந்த ஒரு ஊன்றுதலின்படி தளபதி வந்து அரசியலை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திட்டு நம்ம தமிழக மக்கள் எல்லாருக்குமே சேவை செய்யணும்னு சொல்லி அவர் வந்து தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லி அந்த பேர்ல வந்து கட்சி ஆரம்பிச்சுட்டு கட்சிக்கான எல்லா முன்னேற்பாடுகள் வேலைகளையும் செய்துட்டு வாரு. இன்னைக்கு தான் கட்சியோட பேரை பதிகிறதுக்காக விண்ணப்ப படிவங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்கும்போது மனசுல ரொம்ப கஷ்டமா இருந்தாலும் ஒரு விதத்துல நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம மக்களுக்காக, நம்ம தமிழக மக்களுக்காக நம்ம தளபதி எவ்வளவு தூரத்துக்கும் போவாருன்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சு தமிழக வெற்றி கழகம் என்ற பேர்லேயே கட்சி ஆரம்பிச்சு தமிழக மக்களுக்கு தான் முழுமையா சேவையாற்ற போறேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம தளபதியை வந்து நாங்கள் திரையில பார்த்து ஒவ்வொரு தடவையும் ரசிச்சுட்டே இருப்போம். ஏன்னா தளபதி வந்து ஒவ்வொரு திரைப்படத்திலும் வந்து தன்னுடைய முழு ஈடுபாடையும் தந்திருப்பார். ஏன்னா நமக்காகத்தான். ஆனால் இனிமே வந்து நம்ம தளபதி வந்து தன்னுடைய வாழ்க்கையே நமக்காக முழு ஈடுபாடாக தாரதுக்காக அரசியலில் குதிச்சிருக்காரு. அவரோட மனசோ பெரிய மனசு. என்னதான் இருந்தாலும் நாம் அவரை திரையில மிஸ் பண்ணாலும் ஆனால் அவர் செய்கிற நற்காரியங்கள், அவரை பற்றின பல செய்திகளை வந்து நாம் சோசியல் மீடியாவில் எப்பவுமே கேட்டுட்டு இருக்க போகிறோம். திரையில மட்டுமே விருந்தளிச்சிட்டு இருந்த நம்ம தளபதி நம்ம எல்லாருக்கும் இனிமே பொது வெளிகளையும் சரி, நம்ம சின்ன திரை தொலைக்காட்சிகளையும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து தன்னுடைய பேச வந்து நமக்காக காட்ட போறாரு. ஏன்னா அரசியல் அவர் குதிச்சிட்டாருன்னா அவரை பற்றின நியூஸ் வந்து எல்லா டைமுமே வந்துட்டே இருக்கும், எல்லா மீடியாஸ்லையும் வரும். ஸோ எப்போவுமே நாம் அவரை பார்த்துட்டே இருக்க போகிறோம், அதுதான் உண்மை. ஆனாலும் நாம் மிஸ் பண்ண போகிறது அவருடைய அந்த டான்ஸு, அவரோட அந்த க்யூட்டான ஸ்மைலு, அவரோட அந்த டயலாக் டெலிவரி, அவரோட அந்த துடிச்சலான நடிப்பு, இது எல்லாத்தையுமே நாம மிஸ் பண்ண தான் போறோம். ஒன்று இழந்தாதான் இன்னொன்று கிடைக்கும்ன்ற மாதிரி தான் நம்ம தளபதி வந்து திரைப்படத்தை விட்டு விலகி நமக்கு அரசியல் சேவை ஆற்ற போகிறாரு. சரி, அதெல்லாத்தையும் நாம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம தளபதிக்கு நம்ம ஓட் போட்டு அவரை இன்னும் மேலே தூக்கி விடுவோம். யார் யார் தளபதிக்கு ஓட் பண்ண போறீங்கன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை போல இன்னும் பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்ம PASANGA FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.